ஆடி மாதம் வந்து இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரைமுறையா மக்கள் வந்து வகுத்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்க என்ன சார் சொல்றீங்க? இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இப்போ ஆடி மாதம் வந்து இதை இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாதுங்கிறது வளையடிய வேலையாக நம்ம இருக்கிறது தான். இப்போ ஆடி மாதம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, நீங்கள் நான் பொதுவாக முதல்ல வந்து நான் என்ன குறிப்பிட்றேன் அப்படின்னாக்கா, ஆடி மாதம் செய்யக்கூடியது என்னென்னா, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்ணுறதும் இல்லை அந்த புனித நீராடுறதுங்கிறத ஒரு சில விஷயம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஆடி மாதத்தில் இதை செய்யலாம். ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதத்தை கொடுக்கும்.
ம்.
இப்போ அது போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக பயணத்தை துவங்குறவங்களும், இந்த மாந்திரிகத்தில் உள்ள என்ட்ராகிறவங்களும், இல்லை அந்த நம்ம தெய்வத்தை நம்ம ஒரு சித்தி பண்ணணும், உபாசனை பண்ணணும், இந்த மாந்திரிகத்தில் நம்ம நுழையணும் அப்படின்னாக்கா இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு புனித நீராடல் பண்ணிட்டு புனித இடத்துல போய் ஸ்தலத்தில் போய் நீராடிட்டு அவங்கள ஆன்மீகத்தை பயணத்தை தொடங்குனாங்கன்னா உச்சம் தொடலாம். அந்த காரியத்தை நம்ம செய்யலாம். இப்போ அது போல் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதத்துல இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஆடி மாதத்துல நிலங்கள் வாங்கலாம். நிலங்கள் வாங்குறதுங்கிறது, நிலம் வாங்குறது, புது வீடு வாங்குறது, அல்ல அதுக்கான அட்வான்ஸ் கொடுக்குறதோ மற்ற அந்த விஷயத்தை அது சார்ந்து செய்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
ம். ம்.
இது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அவங்க அவங்க குடும்பம் செழிப்பாகிறதுக்கு உண்டான ஒரு சில வசதி வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கும். இப்போ அது போல் ஆடி மாதம் என்ன பண்ணலாம், இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு சிலர்லாம் சொல்லாத செய்யக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். இப்போ ஆடி மாதத்துல இன்னும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஆடி மாதத்துல நகைகள் வாங்கலாம்.
ம். ம்.
நாங்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நகை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஆடி பதினெட்டுக்கு அன்னைக்கு நகை வாங்கலாம். அதுக்காண்டி அதுவே ஒரு பெருசாக இந்த நம்ம அட்சய திதிங்கிற ஒரு விஷயத்தை விட, அட்சய திதியில் போய் நீங்கள் அது ஒரு வியாபார தந்திரம், அதை விட ஆடி பதினெட்டு அன்னைக்கோ இல்லை ஆடி வெள்ளிகள் அன்னைக்கோ நீங்கள் நகை வாங்குறதுங்கிறது ஒரு அபரிதமான ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும். இதுதான் உண்மை. இதை வந்து நீங்கள் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு அடுத்து அடுத்து அதாவது செல்வம் சேர்றதுக்கு உண்டான ஒரு வழி பிறக்கும். அது போல் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் வண்டி வாகனங்கள்லாம் சொன்னேன், இப்போ நகைகள் நான் சொன்னேன். இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு ஒரு சில விஷயத்தை நம்ம குறிக்கலாம். என்ன செய்யக்கூடாதுன்னா, ஆடி மாதத்தில் திருமணங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஆடி மாதத்தில் திருமணம் செஞ்சாவோ இல்லை அந்த பொதுமண தம்பதிகள் ஒன்று சேர்ந்தாலோ சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். அப்போ அந்த கத்திரி வெயிலும் போது அந்த குழந்தையும் தாயும் செய்யும் கஷ்டப்படுவாங்கிறதுனால அந்த விஷயத்தை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ ஆடி மாதத்தில் வந்து புது வீடு குடி போகலாமா இல்லை பால் காய்ச்சலாமா அப்படிங்கிறது அதில் சில பேருக்கு ஐயப்பாடு இருக்கலாம். நீங்கள் புது வீடு குடி போகலாம், அதை நான் சொல்லுவேன். நாங்கள் வாடகைக்கு இருக்கிறவங்க ஆடி மாதத்தில் பால் காய்ச்சலாமா அப்படின்னு கேட்டாக்கா அதை நான் செய்ய வேண்டாம்னு சொல்லுவேன். அது நம்ம செய்ய வேண்டாம், அதை தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஆடி மாதத்தில் அடுத்து நம்ம வளைகாப்பு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பலருக்கும் இருக்கிற ஐயம். ஆடி மாதத்தில் வளைகாப்பு பண்ணலாம்னா ஆடி மாதத்தில் நீங்கள் வளைகாப்பு பண்ணுறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது, வேண்டாம். அது ஆனி மாதத்துலையோ இல்லையோ ஆவணி மாதத்துலையோ நீங்கள் செய்கிறது நல்லது.
ம். ம்.
இப்போ ப பல குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதத்தில் என் பையனுக்கு மொட்டை அடிக்கலாமா இல்லை காது குத்து வைக்கலாமா அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு ஐயமாக இருக்கும். ஆடி மாதத்தில் காது குத்துறது இல்லைன்னா மொட்டை அடிக்கிறது வேண்டாம். இப்போ காது குத்துறதுன்னு பார்த்தாக்கா மொட்டை அடித்தா தான் காது குத்துவாங்க. இப்போ அதனால அந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டாம். ஆடி மாதத்தில் நீங்கள் மொட்டை அடிக்கிறங்கிற ஒரு நிகழ்வுங்கிறது அது வேண்டாம், அது சரியான ஒரு நிகழ்வு கிடையாது. அதனால் ஆடி மாதத்தில் இந்த மொட்டை அடிக்கிறங்கிற ஒரு நிகழ்வை தவிர்க்கிறது ஒரு நல்லது. இப்போ ஆடி மாதத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தாக்கா திருமணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாக்கா ஆடி மாதத்தில் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான். என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ ஆடி மாதத்தில் ஒரு விஷயத்தை நம்ம தொடங்குறது அதை அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே நிகழ்வு இருக்குங்கிறதுனால அந்த நிச்சயதார்த்தங்கிறது ஆவணி மாதத்துலையோ இல்லை ஆடி மாதத்துலையோ செய்யலாம். அப்புறம் அது போக இந்த பெண் பார்க்க போகிறத வந்து ஆடி மாதம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அது அப்படியே தொடர்ந்து இப்போ ஆடி மாதம் அதான் அந்த நம்ம ஆடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறதுனால நீங்கள் அந்த ஒரு விஷயத்த எடுத்தால் நம்ம முடிக்கணுங்கிறது தானே எண்ணமாக இருக்கும்.
எதனால சார்? ஓகே ஓகே
அடுத்தடுத்து நம்ம அந்த நிகழ்வு வேண்டாங்கிறதுனால அந்த பெண் பார்க்கும் படலம் இல்லை மாப்பிள்ளை பார்க்கும் படலங்கிறது ஆடி மாதத்துல செய்யாமல் இருக்கிறது நல்லது.
தவிர்க்கிறது நல்லது.
அப்புறம் இடமாற்றம்ங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய்கிறது ஆடி மாதத்துல அதை செய்ய வேண்டாம், அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அது போக இந்த பலர் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட வேலையை மாற்றிக்கிறதுல முனைப்பாக இருப்பாங்க. அதை வந்து இப்போ வந்து ஆடி மாதத்துல செய்ய வேண்டாம். ஏன்னா அடுத்தடுத்து வேலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
அதனால வந்து இந்த விஷயத்தை தவிர்ப்பது, வேலை மாற்றம் செய்கிறத அடுத்து ஆவணி மாதம் வச்சுக்கோங்க, அதுதான் சிறப்பாக இருக்கும். மற்ற எல்லா விஷயமும் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அது இது போக ஏதாவது தேவைன்னா கூட நம்ம தொடர்பு கொண்டா நம்ம சொல்லலாம். இது போக ஆடி மாசத்துல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, மாந்திரீகத்தில் உங்கள் என்ன தேவையோ அதை சொல்லி அடித்து வெற்றி பெறலாம். ஆடி மாதம் அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஆடி மாசத்துல ஒருத்தன் நீங்கள் நினைச்சவங்க பழி வாங்கணும்னா அதே மாந்திரிகத்தால முடியும். இதை புரிதலுக்காக நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம் ம் இப்போ ஆடி மாதம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில இது பண்ணலாம் அது பண்ணக்கூடாது அப்படின்னு எதிர்மறையான எண்ணங்கள் தான் இருந்துட்டு வருது. அது அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்து கூறியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.